இதுவரைக்கும் கனமழை பொறுத்தவரை வராத மாவட்டத்திற்கு மிகச் சிறப்பான மழையெல்லாம் காத்திருக்கு. எங்கெங்கெல்லாம் இன்னும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கு இல்லாம இருக்கோ அந்த இடங்களுக்கு தாங்க நமக்கு தீவிரமான மழையும் வரப்போகுது. பருவமழையும் ஒரு பக்கம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடும் இன்னொரு பக்கம் கனமழையில நொறுங்கிக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை மற்றும் அதி கனமழை அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நிறைய மாவட்டத்துல மழையை பார்த்துடலாம். இதுவரைக்கும் கடுமையான கனமழை அப்படியெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. மிக கனமழையெல்லாம் பெய்து கொண்டிருக்கு. இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்ல போறோம். அதனால ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போயிடாதீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக விரைவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி மிக தீவிரமாக இருக்கும். பாருங்க, மார்ச் மற்றும் ஏப்ரல்ல எந்த மாதிரியான ஒரு வானிலை இருந்துச்சு. மே மாதம் ஆரம்பத்திலிருந்தே நமக்கு மழை வந்து தீவிரமாயிட்டே தான் இருக்கு. அதாவது மே ஒன்றாம் தேதியிலிருந்தே மழை பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சு இப்போ மிக கனமழை வரைக்கும் வந்துட்டோம். கன முதல் மிக கனமழை வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா நேற்றைக்கே தென்காசியில வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியாச்சு. தென்காசியில பன்னெண்டு சென்டிமீட்டர், கன்னியாகுமரியில எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கிட்டத்தட்ட வந்தாச்சு. ஒரு கன முதல் மிக கனமழை. அடுத்தபடியாக இந்த மழை இன்னும் முன்னேறி மிக கனமழையிலிருந்து அதி கனமழைக்கு போக போறோம். அப்போ அதி கனமழைங்கிறப்போ இன்னும் தீவிரமான மழையெல்லாம் நிறைய மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால விரைவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி நிறைய மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்கு. இதுல முதல் கட்டமாக தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், அதுதான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் அதி கனமழை உறுதியாகியிருக்கு. எப்போங்க இந்த மழையெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும், வெள்ளம் வர அளவுக்குலாம் மழை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. இந்த தேனி, தென்காசி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதி. அப்போ கோயம்புத்தூர் தெற்கு பகுதினா இந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார்லையும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் அதி கனமழை வாய்ப்புகள் இருக்கு. படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திலையும் கனமழை வந்து வெளுத்து வாங்கும். பாருங்க, தென்காசி அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். தென்காசியில மழையே வரல, போன வாரம்லாம் வெயில் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுன்னா கமெண்ட் பார்த்துருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்க கமெண்ட்ஸ் வந்து நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். யாருடைய கமெண்ட்டும் நம்ம வந்து மிஸ் பண்றது கிடையாது. தென்காசியில வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, எப்பயுமே எங்களுக்கு இந்த மாதிரி வெயில் வந்ததே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த மாவட்டத்துல பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. இதைத்தான் நம்ம வந்து திருப்பி சொல்றோம். எங்கெங்கெல்லாம் வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமா இருந்துச்சோ இரண்டு முதல் மூன்று மடங்கு மழையும் அங்க வந்து பதிவாகிறோம். போதும் என்கிற அளவுக்கு மழை பொழிவு அனைத்து மாவட்டத்திற்கும் கண்டிப்பா இருக்கு. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் வரும் நாட்கள்ல கனமழை தீவிரமாகிறோம். அதுல வட தமிழக கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்துல கனமழை வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக மாலை மற்றும் இரவு நேரத்துல இந்த மழை எதிர்பாருங்க. ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் பரவலான மழை வாய்ப்பு இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஓரிடங்களில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். மழை பொழிவும் கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் ஏற்கனவே நேற்றைய தினங்களில் பரவலாக சில இடங்கள்ல மழை பதிவானது. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். ஒரு குறுகிய நேர மழையா இருந்தாலும் படிப்படியாக இந்த மழை வாய்ப்புலாம் அதிகரித்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்க்கும். சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இப்போ நமக்கு நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கியிருக்கு. ஏன்னா கடந்த மாதத்துல ஏப்ரல் மற்றும் மார்ச் மாதங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, காலையில வெயில் தொடங்கி மாலை நான்கு மணி ஐந்து மணி வரைக்கும் வெயில் விடாம இருக்கும். ஒரு மேகக்கூட்டத்தை கூட நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இப்போ நமக்கு மே மாதத்துல அப்படி இல்லை. பகல் பன்னிரெண்டு மணி இரண்டு மணி வரைக்கும் வெயில் இருந்தாலும் அதுக்கப்புறம் நிறைய மேகக்கூட்டங்கள் சென்னை பகுதிகளில் வர தொடங்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் இது போல வெறும் மேகக்கூட்டம் மட்டும் இல்லாம கனமழையும் சேர்ந்து வரும். அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மாத இறுதியில நிறைய இடங்கள்ல பரவலான மழை பொழிவுகள் இருக்கு. விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்துல அதிகரிக்க வாய்ப்பு. அடுத்ததாக நம்ம கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில கனமழை உண்டு. கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் தொழுதூர், திட்டக்குடி, பெண்ணாடம், வேப்பூர் பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பகுதியாக, மாவட்டம் முழுவதும் உள்ள மழை பகுதியாக ஆங்காங்கே பரவலான மழை கிடைக்கும். தஞ்சாவூர், நாகையில கண்டிப்பா கனமழை. தஞ்சாவூர், நாகையில உறுதியான கனமழை எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு மழை வரணும், எங்க மழையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. நேற்று கூட ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, கும்பகோணத்துல கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு ப்ரோ, செம மழை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வரும். புதுக்கோட்டை மாவட்டத்துல அதிலும் குறிப்பா நகர பகுதிகளில் கனமழை இருக்கு. திருச்சிராப்பள்ளி எடுத்துக்கிட்டோம்னா மணப்பாறை பக்கம்லாம் நல்ல ஒரு கனமழை வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மணப்பாறை, அதுக்கப்புறம் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தாத்தையங்கார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் அநேக இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். எங்கெல்லாம் நமக்கு இன்னும் டெல்டாவில் சரியா மழை வரலையோ அங்கேயும் கனமழை வந்துடும். பெரம்பலூர் மாவட்டத்தில் சுமார் இரண்டு மணி நேரமாக கனமழை அப்படிலாம் வந்து கமெண்ட்ல போடுறீங்க. இரண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், சில பேர் வந்து ஒரு அரை மணி நேரம்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அதனால பெரம்பலூர் மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவு இருக்கும். இனிமே தினந்தோறும் மழை எல்லாமே அந்த டெல்டா மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஜெயங்கொண்டம், அரியலூர் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்க தொடங்கிறோம். பெரும்பாலும் மாலை நேரங்கள் எதிர்பாருங்க. அப்படி மாலை நேரங்கள்ல மழை வரலன்னா இரவு அல்லது நள்ளிரவுல மழை வாய்ப்புகள் இந்த டெல்டா மாவட்டங்கள் அதிகரிக்கும். அப்ப சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது பதிவாகும். அப்புறம் எங்கெங்க பயங்கரமா வெள்ளம்லாம் வரப்போகுது, எந்த இடத்துல ரொம்ப அதிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்கலாம்னா அதான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் இந்த அதி கனமழைங்கிறது தீவிரமடைய தொடங்கிரும். இன்று முதலாகவே மழை வாய்ப்புகள் அதிகரித்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் நிறைய மாவட்டத்துல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம பேசணும். ஏன்னா இப்போ கணிசமா இப்போ சில இடங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பரவலான மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாயிட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுக்கு வந்து மழை வருமான்னு கேக்குறாங்க. சிவகங்கையில இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால் கிடைக்குமான்னு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால்லாம் இருக்காது. நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதாவது ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமான மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் பருவமழை தீவிரமாக தீவிரமாக உங்களுக்கு அதிக நேரம் மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால இருபத்தி நாலு மணி நேரம்லாம் நமக்கு மழை வராது. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் மட்டும் மழை வரும். அதுல குறிப்பா மாலை நேரங்கள், இரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். இனிமே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பகல் நேரங்களிலும் மழை வர ஆரம்பிச்சிடும். கன்னியாகுமரியிலலாம் காலை நேரங்கள்ல மழை வந்துகிட்டு இருக்கு. கொளச்சல், இரணியல் உள்ளிட்ட பகுதிகள். அதுக்கப்புறம் பகல் நேரங்களிலும் இனி தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மழை வர தொடங்கிரும். இனி வெயிலுடைய தீவிரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் குறைஞ்சிரும். ஒரு எண்பது சதவீதம் வெயிலின் தாக்கம் தமிழ்நாட்டுல குறைஞ்சிரும். படிப்படியாக அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் இந்த அளவுக்கு நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ், நாற்பத்தொரு டிகிரி செல்சியஸ் அப்படிலாம் இருக்காது. ஏன்னா போன மாதத்துல ஏப்ரல் மாதத்துல பார்த்தோம் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்துலலாம் பதிவாச்சு. ரொம்ப மோசமான வெயிலுங்க போன மாசத்துல. ஆனா அதை ஒப்பிடும்போது இந்த மே மாதம் எவ்வளவோ பரவாயில்ல. ஆனா எல்லாருமே சொல்லிங்க மே மாதத்துல எப்படி ப்ரோ இருக்க போகுது வானிலை, ஏன்னா ஏப்ரல்ல இவ்வளோ வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்குன்னா கண்டிப்பா இப்ப மே மாதத்துல ஐம்பது டிகிரி செல்சியஸ் வந்து போயிருமா அப்படிலாம் கேட்டீங்க. நம்ம சொல்லியிருந்தோம் ஐம்பது டிகிரி செல்சியஸ்லாம் தமிழ்நாட்டுல வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நடுவுல நமக்கு மழை வருகிறது, அப்புறம் நிறைய வானிலையில மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் இப்போ நமக்கு வந்து இயல்பான நிலைமையில நிறைய மாவட்டங்கள்ல பதிவாயிட்டு இருக்கு. எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட ஒரு இயல்பான வெப்பநிலைங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் சற்று கூடுதல் வெப்பநிலையா இருக்கு. அதுவுமே அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு வந்து குறைய தொடங்கிரும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பகுதியான மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் கனமழை கிடையாது. இப்ப எதிர்பார்க்காதீங்க. அடுத்து வரக்கூடிய இந்த கடைசி பத்து நாட்கள், இந்த மாதம் முடியும் போது கடைசி பத்து நாட்கள்ல உங்களுக்கு உள் மாவட்டத்துல மழை பொழிய ஆரம்பிச்சிடும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில விட்டு விட்டு சில இடத்துல மட்டும் மழை இருக்கும், சில இடத்துல மழை இருக்காது. அப்படிப்பட்ட வானிலை தான் இங்க. இப்போதைக்கு மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு குறைவு. பகுதியான மழை சில இடங்களில் மட்டுமே எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடுல சரிவர இன்னும் மழை வரலன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஈரோடுல மழை வந்திருக்கு. தாளவாடியில அஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்துல மழை சுத்தமா வராமல்லாம் கிடையாது. உங்க மாவட்டத்துல மழை வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு நிறைய இடத்துல மழை வராம போயிடுது. அதனால ஈரோடு மாவட்டங்கள் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மாவட்டம் முழுவதும் மழை தீவிரமடையும். நீலகிரி, திருப்பூர்ல கூட நமக்கு ரெண்டு சென்டிமீட்டர், அவினாசில மழை வந்திருக்கு. அவினாசி பகுதிகளில் மழை வந்திருக்கு, ரெண்டு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. ஆனா திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இன்னும் தீவிரமடையல.
வரும் நாட்கள்ல உங்களுக்கு தீவிரமாகும். டெல்டா நம்ம பார்த்திருந்தோம், திருவாரூர்ல ஒரு மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் டெல்டாவில் கூட மழை வர தொடங்கியிருக்கு. அதனால எங்கெல்லாம் சரிவர மழை வரலையோ அங்கேயும் நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிடும். வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. இதை பத்தி ஏற்கனவே நம்ம போன மாசமே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஒரு தாழ்வு பகுதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து புயலாக மாறுமா அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆனா இதனால தமிழ்நாட்டிற்கு நேரடியாக கரை கடக்க வாய்ப்பு கிடையாது. என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவானாலும் நேரடியாக தமிழ்நாட்டுல வந்து கரை கடக்காது. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. நேரடியாக டெல்டாவிலோ அல்லது வட தமிழ்நாட்டிலோ கரை கடப்பதற்கு தொடர்ந்து இது தீவிர கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடலோர மாவட்டத்தில் மழை கிடைக்கலாமே தவிர இது நேரடியாக கரையை கடந்து அதிக மழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனாலும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சற்று எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா நாகை, புதுக்கோட்டை இந்த இரண்டு பகுதிகளும் இந்த மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை. எந்தெந்த தேதிகள்ல இந்த மிக கனமழை தொடங்கி அதி கனமழையா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது மிக கனமழை முதல் அதி கனமழைனாலே இப்ப இந்த பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், மே பதினாறுல இருந்து இருபத்தி மூணு வரை இந்த தேதிக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல அதி கனமழை அப்படிங்கிறது, அதாவது ஒரு பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள் கொளச்சல், எரணி எல்லாம் உஷாராக இருங்க. தென்காசி, தேனிலையும் கடுமையான மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பெய்த மழை அளவு நேற்று காலை எட்டு மணி வரை பெய்த மழை அளவு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நேற்று மாலை நேரங்கள்ல பெய்த மழை அளவை இன்று மாலை நேரங்கள்ல எவ்வளவு மழை பதிவாயிருக்குங்கிறத அறிவிக்கிறோம். தென்காசி மாவட்டத்துல பன்னெண்டு சென்டிமீட்டர், கன்னியாகுமரியில எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு. தேனியில நல்ல மழைங்க, சிறப்பான மழை பதிவாயிட்டு இருக்கு. தேனியில எட்டு சென்டிமீட்டர், மதுரையில ஏழு சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டம் தாளவாடியில மட்டும் ஐந்து சென்டிமீட்டர் மழை இருந்திருக்கு. இன்னும் சில இடங்கள்ல மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மழை வந்துடும், கவலைப்படாதீங்க. நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக நிறைய இடங்கள்ல மழை வந்திருக்கு. ஆனாலும் அதிகபட்சமாக ஒரு ஐந்து சென்டிமீட்டர் மழையாக நீலகிரி மாவட்டத்திலும், திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசியில மட்டும் இரண்டு சென்டிமீட்டர் மழை வராத பகுதிகளுக்கு வரும் நாட்கள்ல மழை உண்டு. திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை மட்டும் பதிவாயிருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாள் நம்ம வந்து துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம்.